வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். உருளைக்கிழங்கு பால் கறி கல்யாண வீட்டு ஸ்பெஷல். இதற்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு மூன்று வே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஏழு துண்டு, கசகசா அரை ஸ்பூன், முந்திரி ஏழு, நாலு துண்டு, பூண்டு நான்கு, பச்சை மிளகாய் ரெண்டு, வெங்காயம் நான்கு, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, தனி மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன், தே உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருங்க. தக்காளி அரை தக்காளி, பெரிய தக்காளியோ இல்லை ப சின்ன தக்காளியோ ஒரு தக்காளி சின்ன தக்காளியாக இருந்தால் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்து வடைச்சட்டியில் வதக்கி கொடுங்க. ஒரு பக்கம் பேன் வச்சுருக்கேன், அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. சோம்பு அரை ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதை தாளித்தம் செஞ்சு அதை வந்து இந்த வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். சூப்பராக அருமையாக இதை கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நல்லா வதக்கி கொடுங்க. கம கமன் வாசனையில் ஹோட்டல் சுவையில் அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம தாளித்தம் செஞ்சு நல்லா பச்சை வாடை போக வதக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்குங்க. சூப்பராக அருமையாக கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி ஆகிடுது. அதோட மஷ்ரூம் காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு அருமையான மட்டன் சுவையில் ஒரு குழம்பு ரெடி ஆகிடுது. இதோட வடகம் பொரித்து வச்சு சாப்பிட்டா ஜோராக இருக்கும். அது மட்டும் இல்லை, அரைநெல்லிக்காய் அதை விட கேட்கவே வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.